ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் ஒரு பூவை போல இருக்கதான் ஆசைப்படுகிறாய். அழகாக மலர வேண்டும், கண்களுக்கு அழகாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக தன்னை வைத்து கொள்ள வேண்டும் என்று நீ எப்பொழுதும் நினைக்கிறாய். ஆனால் செல்லமே, இந்த அப்பா உன்னை ஒரு பொழுதும் பூவாக பார்ப்பதில்லை. இதுதான் உண்மை. பூவானது காலையில் பூத்து மாலையில் வாடிவிடும். எத்தனை அழகாக இருந்தாலும், எத்தனை சந்தோஷமாக இருந்தாலும் கூடிய விரைவில் அது வாடிவிடும் அல்லவா? அதனால்தான் நான் என் பிள்ளைகளை ஒருபோதும் மலராக பார்ப்பதில்லை. நான் உன்னை மரமாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். விருட்சமாக படர்ந்து வேரூன்றி நிற்க வேண்டும். நீண்ட காலங்கள் செழித்து நிற்க வேண்டும். உன்னை மட்டுமன்றி மற்றவர்களுக்கும் நிழல் கொடுக்கும் மரமாக நீ இருக்க வேண்டும். பூவை ரசிப்பது போன்று அத்தனை எளிதாக எவரும் மரத்தை ரசித்து விடுவதில்லை. ஆனால் பூவை விட 1000 மடங்கு பலன்கள் மரம்தான் தரும். தன்னை யாரும் ரசிக்கவில்லை என்று ஒரு நாளும் மரம் வாடி விடுவதில்லை. இன்னும் இன்னும் பலம் கொண்டு தன்னுள் 1000 பூக்களை பூக்க வைக்கும் சக்தி கொண்டு வளர்கிறது. கல்லடியே பட்டாலும் கனியை மட்டும்தான் மரம் தருகிறது. பூவை கிள்ளினால் வாடி விடுவதைப் போன்று மரத்தை அத்தனை சுலபமாக வாட வைக்க இயலாது. அதே போன்று நீயும் மன தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் வளர வேண்டும். யார் ஒருவர் ஏதேனும் சொல்லிவிட்டாலோ, உனக்கெதிராக ஏதேனும் செய்து விட்டாலோ உடனே வாடி போகிறாய். எதிர்த்து நில் செல்லமே. எந்த ஒரு சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் கலங்கிக் கொண்டே இருக்காதே. ஒவ்வொரு பிரச்சனை வரும் பொழுதும் நான் சிவனின் பிள்ளை, வேரூன்றி வளர்ந்து வந்த மரம் நான். என்னை அத்தனை எளிதில் சாய்த்துவிட முடியாது என்று உனக்குள் நீயே சொல்லிக் கொண்டு வா. இந்த மரம் சிவனால் வளர்க்கப்பட்ட மரம். இதற்கு வேறாக இந்த சிவனே இருக்கின்றேன். விருட்சமாய் வளர்ந்து காலம் காலமாக வேரூன்ற போகும் இந்த மரத்தை அத்தனை எளிதில் யாரும் விட்டுவிட முடியாது.
நான் சிவனின் பிள்ளை என்று வெறுமனே வாய் வார்த்தைகளால் சொல்லிக் கொண்டிருக்காதே. என் பிள்ளை எனில் மன தைரியமும் எல்லாம் நன்மைக்கு தான் நடக்கும் என்ற நம்பிக்கையும் நான் சிவனின் பிள்ளை எதற்கும் பயப்பட மாட்டேன் என்ற கர்வமும் கட்டாயம் தேவை. இவை எல்லாவற்றையும் நீ கடைபிடித்து வந்தால் நீ என் பிள்ளை என்று நானும் கர்வம் கொள்வேன். புரிந்து கொண்டாயா? இனியாவது நம்பிக்கையோடு இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.